போர் ஒத்திகை மத்திய உள்துறை செயலாளர் காணொலி காட்சி வாயிலாக ஆலோசனையானது நடைபெற்று வருவதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, போர் ஒத்திகை குறித்து முக்கிய ஆலோசனை மேற்கொண்டு வருவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்கள் என்ன?
வணக்கம். நாளை நாடு முழுவதும் போர் ஒத்திகை நடைபெற உள்ள நிலையில் அனைத்து மாநில தலைமை செயலாளர்களுடன் மத்திய அரசின் உள்துறை செயலாளர் காலை பத்து நாற்பத்தைந்து மணிக்கு சரியாக ஆலோசனை மேற்கொள்ள இருக்கிறார். நாடு முழுவதும் நாளை போர் ஒத்திகை நடத்தும்படி அனைத்து மாநில அரசுகள் மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்கு மத்திய உள்துறை அமைச்சகம் நேற்று உத்தரவு பிறப்பித்தது. போர் நடக்கும் போது என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பது குறித்த ஒத்திகை நாளை நாடு முழுவதும் இருநூத்தி நாற்பத்தி நான்கு மாவட்டங்களில் நடைபெற இருக்கிறது. நாளை நடைபெற உள்ள போர் ஒத்திகை தொடர்பாக அனைத்து மாநில தலைமை செயலாளர்களுடன் மத்திய உள்துறை செயலாளர் கோவிந்த் மோகன் இன்று ஆலோசனை மேற்கொள்ள இருக்கிறார். காணொலி காட்சி வாயிலாக இந்த ஆலோசனை கூட்டம் நடைபெற இருக்கிறது. தமிழக அரசின் சார்பில் தலைமைச் செயலாளர், தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம், தேசிய பேரிடர் மீட்பு படை, ரயில் மற்றும் வான் பாதுகாப்புத்துறை சார்ந்த அதிகாரிகளும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்க இருக்கிறார்கள். இந்த ஆலோசனை கூட்டத்தில் கட்டுப்பாட்டு அறைகள் அமைத்து கண்காணித்தல், பாதுகாப்பு அம்சங்கள் தொடர்பாக பொதுமக்கள் மற்றும் மாணவர்களுக்கு பயிற்சி அளிப்பது, விபத்து மின்தடை நடவடிக்கைகளை கண்காணித்தல் உள்ளிட்டவை குறித்து ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டு நாளை ஒத்திகை நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி நந்தினி.